அரசியல் என்பது மக்களுக்கான சேவையே அன்றி மக்களை வைத்து பிழைப்பதற்காக அல்ல. இதுவரையில் அரசியல் என்பது வருமானம் என்று எண்ணி ஊழலில் திளைக்கும் அரசியல் வல்லூறுகளுக்கு இடையில் அரசியல் என்பது இனமானம் என்று எங்களுக்கு கற்பிக்கப்பட்டு நாங்கள் களம் காண்கிறோம். ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் உயர்ந்த அரசியல் கொள்கைகளை மட்டுமே முன்வைத்து களம் காணும் நாம் தமிழர் கட்சியானது எளிய மக்களின் புரட்சி என்பதை தமிழ் சொந்தங்கள் அனைவரும் உணவர் உணர வேண்டும். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் தமிழின மீட்சிக்கு அயராது பாடுபடுவேன். தமிழை எங்கும் வாழ வைப்போம், தமிழனை எப்போதும் ஆள வைப்போம். மாநிலங்கள் அனைத்திற்கும் தன்னுரிமை, தேசிய இனங்களின் பிறப்புரிமை. அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து நிச்சயம் போராடி பெற்றுத்தருவோம். புதுச்சேரியை இதர மாநிலங்கள் மற்றும் நாடுகள் ஈர்க்கும் வகையில் மிக சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றி அமைப்போம். உழைப்பு சுரண்டலை நியாயப்படுத்தி ஒழுங்கமைக்கும் வருணாசிரம சனாதன கொள்கையை அழிப்போம். நாம் தமிழர் ஆட்சியில் இறையாண்மை பாதுகாக்கப்படும். சமயம் சாராது செயல்படுவோம். யாருடைய தனிப்பட்ட சமய நம்பிக்கைகளையும் தலையிட மாட்டோம். அரசு தலையீடற்ற நீதி நிர்வாகம் அமைப்போம். ஊழல் மற்றும் கையூட்டை முற்றிலும் ஒழிப்போம். அமைப்பு தொழிலாளர், அமைப்பு சாரா தொழிலாளர் என்ற வேறுபாட்டை அகற்றி மக்களின் வாழ்வுரிமையை நிலைநாட்டுவோம். மருத்துவ வசதி அளிப்பதை அடிப்படையாக உரிமையாக்குவோம். அனைத்து மருத்துவ வசதிகளும் அடித்தட்டு மக்களுக்கும் கிடைக்க செய்வோம். கல்வி என்பது நமது பிறப்புரிமை. நாம் தமிழர் ஆட்சி அமைத்தால் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை உலக தரத்தில் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க செய்வோம். தனியார் மய கொள்கையை எதிர்த்து தற்சார்பு பொருளாதாரத்தை ஊக்குவிப்போம். ஊடக கலை பண்பாட்டு சீரழிவுகளை உரிய பண்பாட்டு புரட்சி மூலம் தடுப்போம். சின்னங்களை மட்டும் பார்த்து வாக்களித்தது போதும்.